ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பேர் பிறக்கிறா, எத்தனையோ பேர் இறக்குறா. அப்படி இறக்குற எல்லாரோட மரணமும் நம்மளை பாதிக்கிறது இல்லை. இந்த மரணங்களை கடவுள் இல்லாம பண்ண மாட்டாரான்னெல்லாம் நம்ம மனசு நிறைய ஆதங்கப்படும். அதுக்கான பதில் தான் இந்த பதிவு. தேவேந்திரனோட மனைவி இந்திராணி ரொம்ப ரொம்ப ஆசையா ஒரு கிளி வளர்த்துட்டு இருந்தா. திடீர்னு ஒரு நாள் அந்த கிளிக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுத்து. அதால பறக்க முடியல, சாப்பிட முடியல. துரு துருன்னு பறந்துட்டு இருந்த அந்த கிளி ரொம்ப சோர்ந்து போய் முடங்கி போயிடுத்து. யார் யாரோ வந்து வைத்தியம் பார்க்கறா. ஆனா அந்த கிளியை யாராலையும் குணப்படுத்த முடியல. எல்லாரும் ஒட்டு மொத்தமா இனிமே அந்த கிளியை குணப்படுத்த முடியாது, அதோட ஆயுசு இன்னும் கொஞ்ச நாள்ல முடிஞ்சிடும்னு சொல்லிட்டா. அதை இந்திராணியால தாங்கிக்கவே முடியல. இந்திராணி தேவேந்திரன் கிட்ட சொல்றா, நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, எப்படியாவது என்னோட கிளியை காப்பாத்தி கொடு. என் கிளிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நானும் அதோட சேர்ந்து செத்துடுவேன்னு சொல்றா. தேவேந்திரனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, படைப்பு கடவுளான பிரம்மாவை போய் பார்க்கலாம், அவர் தானே விதியை நிர்ணயம் பண்றார் அப்படின்னு பிரம்மாவை போய் பார்க்கிறார். பிரம்மதேவா, எப்படியாவது இந்த கிளியை காப்பாத்தி கொடுங்கன்னு தன்னோட விருப்பத்தை சொல்றார். அதுக்கு பிரம்மா, உயிர்களை நான் தான் படைக்கிறேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா அந்த உயிர்களை மகாவிஷ்ணு தான் காப்பாத்துறார். அதனால வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் மகாவிஷ்ணு கிட்ட உதவி கேட்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் மகாவிஷ்ணுவை போய் பார்க்கிறா. மகாவிஷ்ணு இவா சொல்றதையெல்லாம் கேட்டுட்டு, உயிர்களை காப்பாத்துற வேலை என்னோடது தான், ஆனா அந்த உயிரை அழியாம காப்பாத்துறது சிவபெருமான் தான். வாங்க நாம மூணு பேரும் போய் சிவபெருமானை பார்க்கலாம்னு சொல்றார். இப்போ தேவேந்திரன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் சேர்ந்து சிவபெருமான் கிட்ட அவளோட கோரிக்கையை சொல்றா. உயிர்களை எடுக்கிற வேலை யமதர்மனோடது, உயிரை எடுக்காம இருக்கணும்னா யமதர்மராஜன் நினைச்சாதான் முடியும். அதனால நாம எல்லாரும் சேர்ந்து யமதர்மராஜாவை போய் பார்க்கலாம்னு சிவபெருமான் சொல்றார். இப்போ தேவேந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன் நாலு பேரும் சேர்ந்து யமதர்மராஜனை பார்க்க போறா. நாலு பேரும் சேர்ந்து ஒன்னா தன்னை தேடி வந்ததை பார்த்ததும் யமதர்மராஜனுக்கு படபடன்னு ஆயிடுறது. எல்லாரையும் வரவேற்று அவ தேடி வந்த காரணத்தை விசாரிக்கிறார். நாலு பேரும் அந்த கிளி சாக கிடக்கு, அந்த உயிரை எடுக்கக்கூடாதுன்னு சொல்றா. யமதர்மனால நாலு பேரும் ஒன்னா வந்து கேட்கறதுனால மாட்டேன்னு சொல்ல முடியல. கொஞ்சம் இருங்க, நான் எல்லா உயிர்களுக்கும் தனித்தனியா ஓலை எழுதி வச்சிருப்பேன். அதுல அந்த உயிர் என்னைக்கு என்ன காரணத்துக்காக எந்த சூழ்நிலையில இறக்கும்னு எழுதி வச்சிருப்பேன்.
எந்த ஓலை கீழே விழறதோ அந்த உயிர் அன்னைக்கு காலின்னு அர்த்தம். இந்த கிளிக்கு என்ன எழுதப்பட்டிருக்குன்னு பார்த்துட்டு அதை மாற்றி எழுதுற முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறச்சேயே ஒரு ஓலை கீழே விழருது. அதை எடுத்து பார்த்தா அது அந்த கிளியோட ஓலை. அந்த ஓலையை எடுத்து படிக்கிறார். எந்த நிமிஷம் தேவேந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் 5 பேரும் ஒன்னா வந்து இந்த கிளிக்காக பேச வராளோ அந்த நிமிஷம் இந்த கிளியோட உயிர் போகும்னு எழுதியிருக்கு. அதே மாதிரி அந்த கிளியும் இறந்து போயிடுறது. தேவர்களுக்கே தலைவனான தேவேந்திரனா இருந்தாலும் சரி, இல்ல படைத்தல் காத்தல் அழித்தல்னு முத்தொழில்களை செய்யற பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு யார் நினைச்சாலும் சரி, எழுதின எழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. நாம் ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா அதில் எக்ஸ்பைரி டேட் இருக்கும். ஆனால் அதை வாங்குற நம்மளோட எக்ஸ்பைரி டேட் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அதனால் வாழற காலத்தில் எல்லார்கிட்டையும் அன்பு காட்டணும், ஆனால் அட்டாச் ஆகிடக்கூடாது. எல்லாரையும் அரவணைச்சுட்டு போகணும், ஆனால் அவங்க இல்லைன்னா என்னால் வாழ முடியாதுங்கிற எண்ணத்தை தூக்கி குப்பையில் போடணும். வாழற ஒவ்வொரு க்ஷணமும் நல்ல விதமாக வாழ்ந்து உடம்பாலையும் மனசாலையும் பொருளாலையும் முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணணும். கடைசியில் என்னோட கடமைகளை எல்லாம் நல்லபடியாக நிறைவேற்றிட்டேன், என்னால் யாருக்கும் எந்த கஷ்டமும் வரல அப்படிங்கிற மன நிறைவோட இந்த உலகத்துக்கு டாட்டா காமிச்சிட்டு போயிடணும். இவ்வளவுதாங்க வாழ்க்கை. இதை புரிஞ்சுன்னுட்டா போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவு எதுவுமே இருக்காது. சந்தோஷமா வாழலாம், சந்தோஷமா இந்த உலகத்தை விட்டு போகலாம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.